அதுக்கு தான் புதன் பகவான் அந்த இடத்துக்கு பஞ்சம் இல்லை, ருசியாக சாப்பிட்றவங்க, பசிக்கு சாப்பிட தெரியாது, கொஞ்சம் சாப்பிட உங்களுக்கு நல்லா இருக்கலாம். ஏன்னா மூணு கிடக்கூடாது. அதே மாதிரி குரு தாத்தா ஸ்தானம், அப்பாவுடைய அப்பா ஸ்தானம். ஆமாம், லக்னம் அது வந்து கிடணும். இது லக்னாதிபதியும் எட்டு கூடையவனையும் பார்க்கணும். ஆமாம், லக்னாதிபதிங்கிற ஆ அதனால நம்ம கவலை இல்லாமல் வாழ்ற ஸ்தானமாக வருது. லக்னாதிபதியும் பத்து கூடையும் ஒரே கிரகமாக வர்றதுனால கஞ்சு தேவையில்லாமல் செலவு பண்ணுறவன், ஊதா ஸ்தானமும் அதுதான், படுக்கிற ஸ்தானமும் அதுதான். நண்பர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் உங்களுக்கு லக்னத்தை பற்றி ஒவ்வொரு லக்னமாக சொல்லிக்கிட்டு வர்றேன். இன்னைக்கு வந்து உங்களுக்கு கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பொதுவான பலன், ஆனால் தனிப்பலன்லையும் இது சேரும், ஆனால் பொதுவான பலன். கன்னியா லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். அந்த புதன் பகவான்ங்கிறது ஒரு விசித்திரமான கிரகம், வித்தியாசமான கிரகம். நம்மளாம் சொல்லுவோம் பொதுவாக, இவன் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறாயான்னு. ஆனால் புதன் பகவானை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. இந்த லக்னக்காரங்களுக்குன்னு சொல்லக்கூடியது கன்னிக்கு அதிபதி. இது வந்து சொல்லும்போது பார்த்தா பெண் ராசி வீடார். ஆமாம், இது வந்து ராசியில் ஆறாவது ராசி, லக்னத்தில் ஆறாவது லக்னமாகவும் சரி. இந்த லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியது புதன் பகவான். இந்த எந்த லக்னத்துக்கும் இல்லாத பவர் இந்த லக்னத்துக்கு உண்டு. என்ன பவர்? ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் பெறுற ஒரே ராசிக்கு ராசியில் இருக்கிற கட்டம் இது ஒன்று தான். புதன் பகவான் மட்டும்தான் தன் வீட்டிலேயே ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் பெறும். அதுக்கு தான் புதன் பகவான் அந்த கோயிலில் பாருங்க, திருவெண்காட்டில் மூணு குளம் இருக்கும். ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம், அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், இப்படி மூணு தீர்த்தம் இருக்கு. வித்தியாசமான கிரகம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க, இந்த கன்னியாலக்னத்துக்காரங்களாம் இந்த கோயிலுக்கு போகலாம், தப்பு இல்லை. அப்படி முடியலன்னா அங்கங்கே இருக்கிற புதன் பகவானை வழிபடலாம். அங்கேயே போகணும்னு நான் உங்களுக்கு கண்டிஷன் கிடையாது. லக்னாதிபதி இவங்கெல்லாம் மந்திரி பதவி அடையிறதுக்கோ ஒரு ஒரு உயர்ந்த நிலையை அடையிறதுக்கோ வாய்ப்பு உண்டு. ஆனால் இவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது ரேங்கு, மூணாவது ரேங்கு, நாலாவது ரேங்கு படிக்கிற குழந்தைங்க எடுக்கும். இவங்க முன்னுரிமை, இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலையும் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நிலையிலும் முன்னுக்கு, வறுமையிலையும் முன்னுக்கு வர்ற யோகம் உண்டு. செழுமையிலையும் பொதுவாக வாழ்வாங்க. மேல் வாழ்க்கையும் பிடிக்காது, கீழ் வாழ்க்கையும் பிடிக்காது, மீடியமான வாழ்க்கை வாழ்வாங்க. இதுதான் கன்னியா லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றது ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். இது வந்து துலா ராசியாக எடுத்துக்கலாம். துலாத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தனம், குடும்பம், வாக்கு. இவங்களுக்கு ரெண்டுக்கும் ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் வர்றாரு. இது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு ஜீவனத்துக்கு பஞ்சம் இல்லை, ருசியாக சாப்பிட்றவங்க, பசிக்கு சாப்பிட தெரியாது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் ருசியாக சாப்பிட்றவங்க, வாக்கு இனிமையாக இருக்கும், தன்மையாக பேசுவாங்க. ஆமாம், இந்த ரெண்டு கூட சுக்கிர பகவான் தனம், குடும்பம், வாக்கு. எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் இவங்களுக்கு கெடக்கூடாது.
முக்கியமாக ஏன்னா தனாதிபதியாக வருது, பாக்கியாதிபதியாக வரும்போது இந்த சுக்கிர பகவான் சுத்தமாக கெடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், சுக்கிரன் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இந்த ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது ரொம்ப நல்ல இடமா வர்றதுனால ஜீவனத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வாழ்வாங்க, குடும்பத்தில் அனுசரித்து போவாங்க. அதே மாதிரி சுக்கிரன் முக்கியமாக கெடக்கூடாது. பகை நட்சத்திரமோ அஸ்தங்க தோஷமோ வாங்கக்கூடாது. சுக்கிரனுக்கு பார்வையை நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக நம்ம எடுத்துக்கிற பார்வைன்னு சொல்லக்கூடியது அதிகமாக எடுக்கக்கூடாது. நம்ம எடுத்துக்க வேண்டியது செவ்வாய், குரு, சனி பகவான், இவங்களுக்கு தான் முக்கிய பார்வை. மீதி எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வையை எடுத்தால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம்னு சொல்லக்கூடிய விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியாக வருது. கன்னியா லக்னத்துக்கு மூணு குடைவன் தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், சகோதரஸ்தானம். இந்த இந்த அதிபதி செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்கலாம். ஏன்னா மூணுக்கு எட்டு குடைவர் செவ்வாய் உங்களுக்கு மூணுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், அப்புறம் சொல்கிறேன் சகோதரஸ்தானம். இந்த செவ்வாய் கெடக்கூடாது. மூணு குடை செவ்வாய் கெட்டால் சகோதர பகை ஏற்படும், பங்காளிங்க பகை ஏற்படும், சொந்த பந்தமே எதிரியாகும். அப்பா கூட பிறந்தவங்களோ இல்லை தாத்தா கூட பிறந்தவங்களோ உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. அப்போ தைரியம் உங்களுக்கு குறைஞ்சிரும். இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தேர்தலில் ஜெயிக்கலாம், நிறைய வந்து போட்டியில் ஜெயிக்கலாம், உங்களை தோற்கடிக்க முடியாது. அந்த தசா புத்தி நாதனையும் பார்த்துக்கணும். ஐயா இது என்னதான் இருந்தாலும் தசா புத்தி அந்தரம் இதையும் பார்த்துக்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் உங்களுக்கு கெடக்கூடாது. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த மூணு குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான், அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறார். நம்ம நல்லா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நாலாம் இடம், நாலாம் இடம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்குமே. கன்னியா லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி தனுர், தனுர் லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் சொல்லக்கூடியது உங்களுக்கு வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி இத்தனையும் கொடுக்க வல்லமை உண்டு. குரு பகவான் கெடக்கூடாது. அதே மாதிரி குரு பகவான் சொல்லக்கூடியது நல்ல இடத்துல இருக்கணும், கெடக்கூடாது. அது நாலுக்கும் ஏழு குடையவன், ஏழு குடையவன் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நாலு குடையவனை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நாலாம் இடங்கிறது உங்களுக்கு கெடாமல் இருந்தால் வீடு வாகன யோகத்தை கொடுக்கும், அது நமக்கு வந்து சுகபோகத்தை கொடுக்கும். தொழிலுக்குன்னு ஒரு இடமும் நாலாம் இடத்தை எடுத்துக்கலாம், எடுக்க முடியாதுன்னு சொல்ல. வித்தை, வித்தைன்னா தொழில், பல வித்தை தெரிஞ்சவன் சொல்கிறதுக்கு அந்த நாலாம் இடம். குரு பகவான் உங்களுக்கு கெடாமல் இருந்தால் அவங்களுக்கு நல்லது பண்ணும். இந்த நாலு குடையவனும் ஏழு குடையவனும் உங்களுக்கு குரு பகவான் வர்றதுனால நாலு குடை கிரகம் கெடாமல் இருந்தால் தாய்க்கு எந்த தொந்தரவும் கூடாது, கெடாது, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் தான் உங்களுக்கு புத்திஸ்தானாதிபதியாக வருது. இந்த கன்னியா லக்னத்துக்கு அஞ்சு குடைவன் மகரமாக வருது. மகரத்துக்கு அதிபதி சனி. சனி பகவான் சொல்லக்கூடியது ரொம்ப நல்ல கிரகம். அஞ்சு குடைவன் சொல்லக்கூடியது புத்தி, புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணியம், நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்தை நிர்ணயிக்கிற இடம் ஐந்தாம் இடம். ஆமாங்க ஐயா, முதல்ல ஐந்தாம் இடம் ஒருத்தவங்க கிடக்கூடாது, ஐந்தும் ஒன்பதும் கிடக்கூடாது. ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா என்னன்னு நான் சொல்கிறேங்க இல்லைங்க. ஒன்பதுக்கு ஒன்பதுங்கிறது ஐந்தாம் இடம், அதுதான் தாத்தா ஸ்தானம், அப்பாவுடைய அப்பா ஸ்தானம். ஆமாம், லக்னத்துக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஒன்பது அஞ்சா வரும், அதுவே திரிகோணம்னு சொல்லுவோம்.
இது மூல திரிகோணம்னு சொல்கிறது வேற, திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒன்பது கணக்கு. அப்போ இந்த அஞ்சு கூடிய சனி பகவான் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு புத்தி நல்லா இருக்கும். அதே உங்களுக்கு சனி கெடாமல் இருந்தால் யோகம். என்னது? சனி கெடாமல் இருந்தால் பூர்வ புண்ணியம் செய்த பாவ புண்ணியத்தில் நிர்ணயம் பண்ணுற இடம் ஐந்தாம் இடம். உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை நல்லதாக கொடுக்கறது, நல்ல புத்தியை கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து சனி பகவான். அதே இப்போ ஆறாவது க அதிபதி உங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாவது, கன்னியா லக்னத்துக்கு ஆறாவது அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கும்பம், அதுக்கு சனி பகவான். அந்த சனி பகவான் வழுக்கக்கூடாது. எப்பயுமே ஆறாம் இடத்துக்கு அதிபதி வழுக்கக்கூடாது. அது வழுக்கிற இடம் வந்து மூணு எட்டு பன்னெண்டா இருந்தால் நல்லது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இதில் இருந்தால் நல்லது. அதே மாதிரி இந்த ஜ உங்கள் கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு சனி நட்பு கிரகமாக இருக்கிறதுனால அது மறைஞ்சாலும் நமக்கு கவலை இல்லை, மறைஞ்சா யோகம். அதே மாதிரி ஏழாம் இடம், இதுதான் முக்கிய ஸ்தானம். கன்னியா லக்னத்துக்கு முக்கியமாக ஏழாம் இடம் மீன லக்னம், மீன ராசியாக வரும். அந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த லக்னத்துக்கு அதிபதி குரு பகவான். அது வந்து கெடணும், குரு கெடணும், உங்களுக்கு பாதகாதிபதி, அதை மறந்துடாதீங்க. ஐயா ஒன்பது கிரகத்தில் எப்பயுமே ஒரு லக்னத்துக்கு கெட்ட கிரகம்னு ஒன்று விழுகும். அந்த கிரகம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி உங்களுக்கு குரு நிச்சயமாக கெட்டிருந்தா உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். அது வந்து கலஸ்தரஸ்தானம். ஐயா கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அடம் பிடிக்கிற மனைவியும் ஹக்கப்படுற மனைவியும் தான் கிடைக்கும். ஆனால் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்க இவங்க தான் பச்சோந்தின்னு முதலே சொல்லிட்டேன். இவங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற தெரியும். அந்த மனைவியும் சமாளிக்கிற யோகம் இவங்களுக்கு உண்டு. சொல்கிறது புரியுதுங்களா? இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். அந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி ஏழு கூடிய குரு வந்தாலும் குரு கெட்டிருந்தா நல்லது. ஐயா உங்களுக்கு இந்த லக்னத்துக்காரங்களுக்கு குரு தசை வரும்போது கொஞ்சம் பார்த்துருக்கணும். முன் எட்டு வருஷம் நல்லது பண்ணி பின் எட்டு வருஷம் சில சில பிரச்சனையும் கஷ்டத்தையும் கொடுத்தே தீரும். ஆனால் இந்த குரு பகவான் ஏழு கூடிய குரு பகவான் கெட்டிருந்தால் கெட்டிருந்தால் முன்னாடி கஷ்டத்தை கொடுத்து பின்னாடி யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா முன் எட்டு வருஷம் பின் எட்டு வருஷம். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானே வர்றார், வலுத்திருக்கணும். முதல்ல ஆயுளுக்கு வந்து லக்னாதிபதியும் எட்டு கூடையவனையும் பார்க்கணும். ஆமாம், லக்னாதிபதிங்கிறது உயிர், எட்டுங்கிறது ஒரு மனிதனுடைய ஆயுள். ஆயுளை நிர்ணயம் பண்ணுற இடம். ஜோசியத்தில் பயப்படாதீங்க. விதிக்கப்பட்டது விதைக்கப்பட்டது, விதிக்கப்பட்டது விதைக்கப்பட்டது. பரிகாரம் என்பது பொய். பரிகாரத்தை நம்பாதீங்க, கடவுளை நம்புங்க. ஆமாம், நீ ஜோசியரை நம்பாதீங்க, ஜோசியத்தை நம்புங்க. ஆமாம், நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு ஒத்து வந்தால் அதை நம்புங்க. அதுக்கோசரம் போய் என்ன நம்ப வேண்டாம். நீங்கள் நான் இன்னைக்கு இருக்கிறேன், நாளைக்கு இல்லாமல் இருக்க போகிறேன். ஆனால் நான் சொன்ன கருத்து மாறாது. சொல்கிறது புரியுதுங்களா? நான் இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு நான் அழிய போகிறேன். ஏன்னா எட்டாம் இடத்தை வச்சு தான் மரணத்தை சொல்கிறது. அதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய், அது மேச மேசமாக வரும். கன்னியா லக்னத்துக்கு மேஷம், மேசமாக இருந்தாலும் அது ஸ்பீடு. ஐயா உங்களுக்கு அந்த இடத்துக்கு அதிபதி நல்லா வலுத்திருந்து மூணாறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும் செவ்வாய். ராஜயோகம்னா என்னன்னு கேட்குறீங்களா? ராஜானா ராஜாவாகிறது இல்லை, முதலமைச்சர் ஆகிறது இல்லை, பிரதமர் ஆகிறது இல்லை. அவன் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்வான். கவலை இல்லாமல் வாழ்ந்தவன் அது பெரிய வாழ்க்கை. எவ்வளோ பேர் கவலையோட நூற்றுக்கு தொண்ணூறு பேர் தொண்ணூற்றி ஒன்பது பேர் கவலையில் தான் வாழ்கிறான்.
ஆ அதனால நம்ம கவலை இல்லாமல் வாழ்றது நூற்றுக்கு ஒருத்தவங்க தானே. அதில் நீங்கள் ஒரு ஆளை எடுக்கலாம். நான் ஒரு உண்மையை சொல்லிட்டுங்களா? தன்னால மறந்தவன் ஞானி, தன்னையே மறந்தவன் பைத்தியம். இவங்க ரெண்டு பேர் தான் கவலை இல்லாமல் வாழ்கிறாங்க. சொல்கிறது புரியுதுங்களா? அது எத்தனை பேர் இருக்க முடியும்? லட்சத்தில் ஒன்று ரெண்டு தான் இருக்க முடியும். இந்த மாதிரி கவலை இல்லாமல் வாழ்கிறதுக்கு இந்த மூணு ஆறு எட்டு கூட எட்டுக்கு பன்னெண்டு கூட இவன் கெட்டிருந்தால் அது விபரீத ராஜயோகம். ராஜயோகத்தோட கவலை இல்லாமல் வாழலாம். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் உங்களுக்கு சொல்கிறது கன்னியாலக்னத்துக்கு ஒன்பது குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இது பாக்கியாதிபதி, தகப்பன் ஸ்தானாதிபதியாகவும் வருது. தெய்வம், இவங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது பார்க்கும்போது ஒன்பதும் அஞ்சும் ஒருத்தர் செய்த பாவ புண்ணியத்துக்கு தான் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தானம் அவனுக்கு கிடைக்கிறது. பாக்கியஸ்தானம்னா ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்லது கிடைக்குதா கெட்டது கிடைக்குதா, இதை கிடைக்கிறத முடிவு பண்ணுறதா ஒன்பதாம் இடம். தகப்பன் செய்த பாவ புண்ணியம் தம்ம நம்மளை சாரும் குழந்தைங்களுக்கு. அது எப்படியா எங்கள் அப்பா செஞ்ச பாவத்துக்கு நான் அனுபவிக்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். சொத்து சேர்த்துனா பங்கு கேட்குறீங்கல்ல, பாவத்தை சேர்த்துனாலும் பங்கு கேட்கணும். அதுதான் கர்மா. கர்மா அது ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லது பண்ணும். அதனால் பாவ புண்ணியம் சேரும். பத்தாம் இடம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். அதை தொழிற்ஸ்தானமாக எடுத்துக்கிட்டாங்க. கர்மஸ்தானம், கர்மம்னா அவன் செய்த பாவம். தர்மங்கிறது ஒன்பதாம் இடம், கர்மங்கிறது பத்தாம் இடம். கன்னியா லக்னத்துக்கு பத்து குடைவன் புதனா வர்றாரு. அப்போ இவங்களுக்கு கர்மஸ்தானமாக வருது. லக்னாதிபதியும் பத்து குடைவனும் ஒரே கிரகமாக வர்றதுனால அந்த இடத்துக்கு அதிபதி புதன் பகவானாக வர்றதுனால உங்களுக்கு அந்த புதன் பகவான் நல்லா இருந்தால் கர்மம், பாவம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு நிர்ணயம் பண்ணுறது பத்தாம் இடம். பாவம் புண்ணியம் எவ்வளோ இருக்குதுன்னு நிர்ணயம் பண்ணுறது ஒன்பதாம் இடம். இது வந்து ஒன்பதாம் இடங்கிறது தர்மஸ்தானம், பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். ஒன்பது குடைவனும் பத்து குடைவனும் கெடக்கூடாது ஒரு ஜாதகத்தில். அது தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். தர்மமும் பாவம், தர்மம் கர்மம். அதே மாதிரி பத்து குடைவன் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு ஜீவனத்துக்கு சாகிற வரைக்கும் பஞ்சம் இருக்காது. உயிர் போகிற வரைக்கும் உணவு கிடைக்கும், கவலை இல்லாமல் வாழலாங்கிறது விதி. பதினோராம் இடம் இது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் போது இந்த லாபஸ்தானத்தை வச்சு அந்த இடத்துக்கு அதிபதி கடகம் சந்திர பகவான். லாபம் உங்களுக்கு இந்த கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரக புதனுக்கு அந்த உங்களுக்கு சந்திரன் பகை கிரகமாக வரும். அந்த புதன் சந்திர பகவான் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு சில லாபத்தை கொடுக்கும். அந்த லாபம் நிலைக்குதா நிலைக்கலையா? லாபத்தை சம்பாதிக்கிறது பெருசு இல்லை ஐயா, சம்பாதிக்கிறவனோட அதை பாதுகாக்கிறவன் தான் அறிவார். சம்பாதிக்கிறதுலாம் ஈஸி, ஆனால் அதை பாதுகாக்கணும், செலவு பண்ணால் பாதுகாக்கணும், அது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த சந்திர பகவான் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அந்த காசை சேமிப்பான், கஞ்சனா வாழ்வான். ம் காசை சேர்த்தி தேவைக்கு செலவு பண்ணுவான். தேவைக்கு செலவு பண்ணுறவன் கஞ்சன், தேவையில்லாமல் செலவு பண்ணுறவன் ஊதாரி. சொல்கிறது புரியுதுங்களா? தேவைக்கு செலவு பண்ணுறவன் கஞ்சன், கஞ்சன் வாழ்வான், ஊதாரி வாழ முடியாது. அதுதான் அந்த லாபஸ்தானம். வர்ற லாபத்தை அவன் எப்படி பாதுகாக்கிறான், எதுக்கு வீண் செலவு பண்ணுவானா பண்ண மாட்டானாங்கிறது அதிலே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கன்னியா லக்னத்துக்கு பன்னெண்டு குடைவன் சிம்ம சிம்ம ராசி.
சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் ஒரு ஜாதகத்துல கெட்டிருந்தா ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த சூரிய பகவான் தான் விரயத்துக்கு அதிபதி. உங்களுக்கு என்னென்ன விரயம் ஆகுது அப்படிங்கிறது அது மோட்சத்துக்கு அதிபதி. இவன் நல்லா சாகுவானா, இல்லை இழுத்துக்கிட்டு சாகுவானா, படுத்து சாகுவானா, இல்லை நல்லபடியாக சாகுவானா, நல்ல நிலைக்கு போய் சேருவானா, மோட்சம் பெறுவானா பெறமாட்டாங்கிறது பன்னெண்டாம் இடத்தை வச்சு தான் சொல்லணும். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குதோ கேது தான் மோட்ச காரகன். மோட்ச ஸ்தானம்னு ஒன்று இருக்கும், மோட்ச காரகன் ஒன்று இருக்குது, மோட்ச ஸ்தானாதிபதினு ஒன்று இருக்குது. அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவானை வர்றதுனால உங்களுக்கு அந்த சூரியன் கெடக்கூடாது. ஆ ஓரளவுக்கு நல்லா இருந்தால் சூரியன் ஏற்கனவே தகப்பன் காரகனாக இருக்குது. காரகன் வேற, ஸ்தானம் வேற, ஸ்தான பலம் வேற. ஐயா மூணு கெட்டவன்னு ஏற்கனவே சொல்கிறேன். விதி, மதி, கதி, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகன். இதை வச்சு தான் சாஸ்திரமே எழுதப்படுது. அப்போ இந்த ஸ்தானாதிபதி உங்களுக்கு பன்னெண்டு குடைவன் நல்லா இருந்தால் உங்களுக்கு சில யோகத்தையும் செய்யும். படுத்துக்கிட்டு சம்பாதிக்கிற யோகம்னு சொல்கிறது படுக்கிற ஸ்தானமும் அதுதான், படுக்கிற ஸ்தானமும் அதுதான், மோட்சஸ்தானமும் அதுதான். படுக்கரையை தொட்டவனுக்கு மோட்சம் கிடையாது, மோட்சத்தை தொட்டவனுக்கு படுக்கரை கிடையாது. அப்போ மோட்சஸ்தானத்துக்கு அதிபதி நல்லா இருந்தால் அவங்களுக்கு யோகத்தை செய்யும். அதே மாதிரி பொதுவான நான் இப்போ சில பலன் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இந்த கல்யாணத்துக்குன்னு சொல்லக்கூடியது நாலாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வலுத்திருந்தால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். இதுக்கு ஏழு கூடையும் உதவி செய்யும். பாருங்க, ஒரு கல்யாணத்துக்கு ஒரு கிரகத்தையும் பார்க்கக்கூடாது. ரெண்டாம் இடம் குடும்பம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், பன்னெண்டாம் இடம் படுக்கிற ஸ்தானம். இத்தனையும் பார்த்து தான் ஒரு கல்யாணத்தை நிர்ணயம் பண்ண முடியும். எடுத்த உடனே இந்த குருபலன் வந்துருச்சா? ஐயா ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஏங்க எனக்கு முப்பத்தி அஞ்சு வயசாயும் கல்யாணம் ஆகலைன்னு. எனக்கு வருஷம் வருஷம் தான் குரு மாறுது, குருபலன் வந்துக்கிட்டு இருக்குது, ஏன் கல்யாணம் ஆகலைன்னு. நான் அதுக்கு விளக்கம் சொன்னேன், இது தவறுங்க. குருபலன்கிறது அது குழந்தையில வரும் வரும்போது கல்யாணம் ஆகிடுமா? அறுபது வயசுல கல்யாணம் அறுபது கல்யாணம் தான் ஆகும். அதை நம்ம எடுத்துக்க கூடாது. குரு பகவானை வச்சு ஒரு பொதுவான பலன் தான் இது, வந்து நிஜமான பலன் கிடையாது. ஆனால் இருந்தாலும் இது வந்து என்னன்னா, இப்போ நமக்கு அந்த தசா புத்தி, அந்தரம், அந்த நாலு குடைவன், ரெண்டு குடைவன், ஏழு குடைவன், பன்னெண்டு குடைவன் வளர்த்திருந்தால் திருமண யோகம் சீக்கிரம் வரும். இப்போ கன்னியாலக்கணத்தை பற்றி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் இதை லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மறுபடியும் நான் உங்களை பா பேசுவேன் நேரடி ஒளிபரப்பில். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிறிஸ் குட்மேன் சேனல். இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.